வரங்களை பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உங்களை அதிக அதிகமாக நேசிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். என் தெய்வத்திற்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மனதார சத்தியத்தை அறிந்து கொள்ள என்னோடு கூட இணைந்து இந்த சத்திய தேவனுடைய மகத்துவங்களை நீங்கள் அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அவைகளை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்களே, உங்களை குறித்து நான் அதிகமாக பெருமிதம் அடைகின்றேன். தேவன் சொன்ன அந்த மகத்தான தன்மைகளை உலகமெங்கிலும் போங்க, சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க, தேவனுடைய ராஜ்யத்தை நிறுவுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை என்னோடு கூட சேர்ந்து செய்து கொண்டு வருகின்றதான உங்கள் யாவருக்கும் மீண்டுமாக என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதிகளை நான் பார்த்து முடித்து விட்டோம். பேசக்கூடிய வரங்கள் என்று சொல்லுகின்றதான தீர்க்க தரிசன வரம், வியாக்கியான வரம், அந்நிய பாஷையின் வரம், இந்த மூன்றையும் அளவில்லாமல் அளந்து நாம் பேசியிருக்கிறோம். அதை குறித்து நீங்களும் தியானித்துக் கொண்டு இருப்பீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். வெளிப்படுத்தலின் வரங்கள் என்று சொல்லுகின்றதான ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், ஆவிகளை பகுத்தறிதல், இதை குறித்தும் நாம் பார்த்துவிட்டோம். மூன்றாவது பகுதியாக வல்லமையின் வரங்கள் என்று சொல்லக்கூடியதான விசுவாசமாகிய வரம், அற்புதங்களை செய்யும் சக்தி, குணமாக்கும் வரங்கள். ரொம்ப ஆவலோடு கூட இந்த பகுதிகளை கேட்பதற்கு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ரொம்ப அற்புதமான காரியங்கள். முதலாவதாக விசுவாசமாகிய வரம் என்பதை குறித்து ஒரு சில பகுதிகளை நாம் பார்த்து முடிக்கலாம். வல்லமையின் வரங்களிலே உயர்ந்ததாக இது சொல்லப்படுகிறது. இந்த விசுவாச வரம் வல்லமையின் வரங்களிலே உயர்ந்த வரம் அப்படின்றால் அந்த ரெண்டு வரம் இருக்குது பார்த்தீங்களா? அற்புதங்களை செய்யும் சக்தி, குணமாக்கும் வரங்கள், இந்த ரெண்டு இருக்குது இல்லைங்களா? இதற்கு மேலே மிகவும் வல்லமை நிறைந்ததான ஒரு வார்த்தை தான் அந்த விசுவாசம். வல்லமையின் வரங்களிலே உயர்ந்ததாக கருதப்படுவது இந்த விசுவாசமாகிய வரம். இதுவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரமாகும்.
இது wonder working faith என்று விரிவாக வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய விசுவாசம் அல்ல இது. இதில் நீங்க கவனமாக இருக்கணும். ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய விசுவாசம் அல்ல இது. விசுவாசம் உடையவர்களாக இருப்பதனால நமக்கு பெயர் விசுவாசி. அந்த விசுவாசி என்று பெயர் எடுத்திருக்கிறோமே, அது அல்ல இது. இது வேற. இது வரமாதலால் எல்லாருக்குள்ளும் இருப்பதும் இல்லை. விசுவாசம் ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளும் இருக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. விசுவாசத்தினாலே தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். அது எல்லாருக்குள்ளும் இருக்கின்ற ஒன்று. ஆனால் விசுவாச வரம் என்று சொல்லுவது எல்லாருக்குள்ளும் இருப்பது அல்ல. எல்லா விசுவாசிகளுக்குள்ளாகவும் இருப்பது அல்ல. ஆவியின் கனியாகிய விசுவாசமும் அல்ல. அதையும் நான் சொல்லிட்டேன். ஆவியின் கனியாகிய விசுவாசமும் இது அல்ல. ஆவியின் கனி ஃபெய்த்ஃபுல்னஸ் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று விதமான விசுவாசங்கள் உண்டு. ஒன்று, ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம், ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால். இரண்டாவது, ஆவியின் கனியாகிய விசுவாசம், ரட்சிக்கப்பட்ட பின்பு. மூன்றாவது, விசுவாசமாகிய வரம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கு பின்னதாக. மூன்று விதமான விசுவாசங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. மறுபடியும் சொல்லிடுறேன். ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம், ஆவியின் கனியாகிய விசுவாசம், விசுவாசமாகிய வரம். ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம் அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாலே நமக்கு காண கிடைக்கக்கூடியதான அந்த அனுபவம். ஆவியின் கனியாகிய விசுவாசம் அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றதான விசுவாசம். விசுவாசமாகிய வரம் என்று நாம் சொல்லும் பொழுது அது எல்லாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்றோம். அது குறித்த ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கு பின்னதாக கிடைத்ததான அந்த வரம். அப்போ மூன்று விதங்களிலே மூன்று விதமான விசுவாசத்தை குறித்து நமக்கு வேதம் போதிக்கிறது. இந்த வரத்தினால்தான் ஜபத்திற்கான பதிலை பெற வேண்டும் என்பதில்லை. ஏனென்றால் இவ்வரம் எல்லாருக்கும் இருப்பதில்லையே, அப்படிதானே? எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான விசுவாசம் வேத வசனத்தை கேட்பதினால் அதிகரிக்கப்படலாம். அதான் நான் சொல்லினே இருக்கிறேன். வேத வசனத்தை கேட்பதினாலே நம்முடைய விசுவாசம் அதிகரித்து கொண்டிருக்கலாம்.
விசுவாசமாகிய வரம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிரியைகளை உருவாக்குகின்றதாக இருக்கிறது. ஆமென். அற்புதங்களை செய்கிற வரமும் விசுவாசமாகிய வரமும் அற்புதங்களை உருவாக்கும் உருவாக்கும். நல்லா கவனிங்க. அற்புதங்களை செய்கிற வரமும் விசுவாசமாகிய வரமும் அற்புதங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. விசுவாசமாகிய வரம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகின்றதாக இருக்கும். இந்த இந்த பாயிண்ட் நல்லா கவனிச்சிங்க. விசுவாசமாகிய வரம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும். அற்புதங்களை செய்கிற வரம் அற்புதங்களை நிறைவேற்றும். நல்லா இருக்கிறது இல்லையா? மறுபடியும் மறுபடியும் விசுவாசமாகிய வரம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும். அற்புதங்களை செய்கிற வரம் அற்புதங்களை நிறைவேற்றும். Gift of faith is passive. Gift of miracle working is active. Gift of faith receives is miracle. Gift of miracle working performs a miracle. Amen. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது நல்லது. அதை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்ததுக்கு நான் போகிறேன். தானியேல் சிங்ககபியில் பாதுகாக்கப்பட்டது விசுவாசமாகிய வரம். புயல் வீசும்பொழுது இயேசு கிறிஸ்து உறங்கிக் கொண்டிருந்தது விசுவாசமாகிய வரம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தன் பிள்ளைகளின் மேல் கரங்களை வைத்து ஆசீர்வாதங்களை உரைத்தது விசுவாசமாகிய வரம். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இரண்டு முதல் ஆறு வசனங்கள் வரையாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், எலியா காகத்தினாலே போஷிக்கப்பட்டதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராய் இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராய் இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான்.
காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த இடத்துல அவருக்குள்ளாக செயல்பட்டதான வரம் இந்த விசுவாசமாகிய வரம் என்பது இந்த வசனங்களிலே நமக்கு தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றதாக இருக்கிறது. பிசாசுகளை விரட்டுவது இந்த விசுவாசமான வரத்தினாலே தான் என்பது தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிசாசுகளை விரட்டுவது விசுவாசமாகிய வரத்தினால். பேதுரு சிறைசாலையில் உறங்கினது விசுவாசமாகிய வரத்தினால். கரங்களை வைத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அளிக்கக்கூடிய வரம் விசுவாசமாகிய வரமாக சொல்லப்படுகிறது. ஆவிக்குரிய ஒன்பது வரங்களும் அடிப்படையான பொதுவான விசுவாசத்தினாலே கிரியை செய்கின்றன, விசுவாசமாகிய வரத்தினால் அல்ல. இங்க இங்க கொஞ்சம் மாற்றம். ஆவிக்குரிய ஒன்பது வரங்களும் அடிப்படையான பொதுவான விசுவாசத்தினாலே கிரியை செய்கின்றன, விசுவாசமாகிய வரத்தினாலே அல்ல. பொதுவான விசுவாசம் அதிகமாய் இருக்கும் என்றால் வரங்களின் கிரியைகள் அதிகமாக வெளிப்படும். ஆமென். உங்களுக்கு இருக்கும் பொதுவான விசுவாசம் முழுவதையும் நீங்கள் செலவழித்தால்தான் விசுவாசமாகிய வரம் செயல்பட ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியம் அது. உங்களுக்குள்ளாக இருக்கின்ற விசுவாசத்தை நீங்கள் கட்டவிழ்க்க வேண்டும். எவ்வளவாக நீங்கள் விசுவாசத்தை அதிகரிக்கிறீர்களோ, செயல்படுத்துகிறீர்களோ, அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் இந்த விசுவாசம் என்று சொல்லுகின்றதான அந்த வரம், விசுவாசமாகிய வரம் உங்களுக்குள்ளாக கிரியை செய்கின்றதாக இருக்கும். ஆமென். போதும் என்று நினைக்கிறேன். சுருக்கமாக கடகடகடன்னு சில குறிப்புகளை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டேன். இதோடு கூட நான் முடிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு இருக்கும் பொதுவான விசுவாசம் முழுவதையும் செலவழித்தால்தான், அந்த அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு இருக்கும் பொதுவான விசுவாசம் முழுவதையும் செலவழித்தால்தான் விசுவாசமாகிய வரம் உங்களுக்குள்ளாக செயல்பட ஆரம்பிக்கும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான சகோதர சகோதரிகளே, எந்த காரியமாக இருந்தாலும் முதல் படியை எடுத்து வைப்பது நம்முடைய பங்காக இருக்கிறது. இதை மறந்து விடவே கூடாது.
நாம தான் தெய்வம் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துட்டார். நாம எதை விரும்புகிறோம், எது நமக்கு வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களோ அதற்கு முதலாவதாக உங்களை முன்பாக கொண்டு வர வேண்டும். நீங்கள் உங்களை அந்த வரத்திற்கு நேராக நடத்தும் பொழுது, அந்த வரத்தை நீங்கள் விரும்பும் பொழுது, உங்களுடைய முதல் அடியை தேவன் பார்க்கின்றார். அப்போ அந்த முதல் அடியை நீங்கள் எடுத்து வைப்பீர்கள் என்று சொன்னால், அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆவியானவரே வந்து இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி செய்ய, அப்படி செய்ய அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். ரொம்ப ஜென்டில், ரொம்ப ஜென்டில். அருமையாக நம்மை பாதுகாக்கின்ற தேவன், அருமையாக நம்மை நடத்துகின்ற தேவன். அவரை போல ஜென்டில் வேற யாருக்குமே கிடையாது. இந்த வார்த்தை சொல்வதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அப்படி நேர்த்தியான ஒரு காரியத்தை நமக்கு செய்ய காத்து கொண்டு இருக்கின்றதான தெய்வம். அதனால இந்த விசுவாசத்தில், பொதுவான விசுவாசத்தினாலே தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக வந்துட்டோம். அந்த வந்ததனுடைய நோக்கம் நாம அழிவிலிருந்து தப்பித்து கொண்டோம் என்பதற்காக அல்ல, அது ரொம்ப சாதாரணம். ஆனால் நிரந்தரமான நித்தியமான ஒரு பகுதிக்கு நம்மை சுதந்திரவாளியாக அவர் மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால், பங்காளியாக நம்மை மாற்றி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. தெய்வத்தினுடைய பங்குக்கு நாம் பங்காளிகள். ஆச்சரியமான ஒரு காரியம். தெய்வத்தினுடைய சுதந்திரத்திற்கு நாம் ஒரு சுதந்திரம். அற்புதமான ஒரு காரியம். எதையையும் நாம் அற்புதம் அதிசயம்னு சொல்லின்னு இருக்கிறோம். இங்க வாங்க, இங்க வாங்க. இப்போ தெய்வம் நாம இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நாம இல்லை. இப்போ அவரை போல, அவரை போல, அவரை போல, இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. அவரை போல தான் ஆதாம், அவரை போல தான். ஆனால் இழந்து விட்டாரே. இப்போ நமக்கு கொடுத்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆவியானவர் அதை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார், அதை அழகா அழகா மாற்றிக்கொண்டிருக்கிறார். அந்த அனுபவத்திற்கு நாம போகணும். அனுதினமும் வசனத்தினாலே நம்மை செதுக்குவோம், வசனத்தினாலே செதுக்குவோம். அந்த விசுவாசத்தை செயல்படுத்துவோம், செலவழிப்போம். அப்படியே மூட்டை கட்டி வச்சிடாதீங்க, செலவழிப்போம்.
எவ்வளவாக நீங்கள் செலவழிக்கிறீர்களோ அவ்வளவாக பொக்கிஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய பேர் கொடுக்க மாட்டேன்றீங்க. விசுவாசத்தை கொடுங்க, விசுவாசத்தை செயல்படுத்துங்க, விசுவாசத்தை செலவு பண்ணுங்க, செலவு பண்ணுங்க. அதிகமாக பொக்கிஷத்தை நீங்கள் பெறுகின்றவர்களாக இருப்பீர்கள். அந்த பொதுவான விசுவாசத்தை நீங்கள் செலவழிப்பீர்கள் என்று சொன்னால், விசுவாசம் என்று வரமாகிய அந்த வரம் உங்களுக்குள்ளாக அதிக அதிகமாக கிரியை நடப்பிக்கின்றதாக இருக்கும். ஆமென். எனவே இந்த நாளில இந்த விசுவாச வரமாகிய இந்த பகுதியை நாம் கொஞ்சம் பார்த்து முடித்திருக்கிறோம். அடுத்த இரண்டு பகுதிகளுக்குள்ளாக அற்புதங்களை செய்யும் சக்தி, குணமாக்கும் வரங்கள் என்று சொல்லப்படுகிறதான இரண்டு பகுதிகளுக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். அதுவரையிலும் கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தையில நாம் நிலைத்திருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.